தொடங்கும் செயல்கள் எதுவாயினும் இலகுவாக.
வெற்றிலையில் இந்த மாதிரி கொஞ்சம் கற்கண்டு.
அமாவாசை திதி வரக்கூடிய.
ஒரு பதிவு. ஆகையால் பெண்களே, நீங்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடைய தவற. எதிரிகள் அழ வேண்டுமா? ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எதிரிகளினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், கண் திருஷ்டி, கடன் பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி வாக்குவாதம், குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த மூன்று விஷயங்கள் பலரும் வாழ்க்கையில் அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். மேலே நாங்கள் குறிப்பிட்ட எதிரிகளினால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் மற்றும் கண் திருஷ்டி போன்றவைகளினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர நாம் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க உள்ளோம். இந்த பரிகாரத்தை செய்ய நமக்கு தேவை ஒரு சிறிய வெள்ளை நிற தாள். முதலில் அந்த தாளில் யாரால் உங்களுக்கு பிரச்சனை வருகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவரின் பெயரை அந்த தாளில் எழுதி கொள்ளுங்கள். பிறகு அந்த தாளில் சிறிது வெண்கடுகு, ஒரு காய்ந்த மிளகாய், 3 மிளகு, அதாவது எதிரியின் பெயரை எழுதிய அந்த தாளில் சிறிது வெண்கடுகு, ஒரு காய்ந்த மிளகாய், 3 மிளகு இவற்றை ஒன்றாக சேர்த்து வைத்து அந்த தாளை மடித்து கொள்ளுங்கள். பிறகு அந்த தாளை உங்கள் வலது கையில் வைத்து மூடிக்கொண்டு அந்த பேப்பரை எடுத்து உங்கள் தலையை இடமிருந்து வலமாக 3 முறை, பின் வலமிருந்து இடப்புறமாக 3 முறை சுற்றும் பொழுது உங்கள் எதிரியின் பெயரை சொல்லி அந்த எதிரியால் நான் அனுபவிக்கும் அனைத்து பிரச்சனைகளுமே இருந்த இடம் தெரியாமல் எரிந்து சாம்பலாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த தாளை தூபக்கல்லில் 1 அல்லது 3 கற்பூரத்தை வைத்து எரித்து விடுங்கள். இப்படி எரிக்கும் பொழுது வீட்டின் வெளியே வைத்து தான் நீங்கள் எரிக்க வேண்டும். அப்படி வீட்டின் முன்புறம் வசதி இல்லை என்று சொல்பவர்கள் உங்கள் வீட்டின் பின்புறத்திலும் கூட வைத்து எரித்திடலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் ஞாயிறு மற்றும் வியாழக்கிழமைகளில் செய்திடலாம். மாலை 6 மணியில் இருந்து 8 மணிக்குள்ளாக இதை நீங்கள் செய்துவிட வேண்டும். இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் குளித்திருக்க வேண்டும். இதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். இதனை நீங்கள் தொடர்ந்தாற்போல் 3 6 வாரம் வரை செய்ய வேண்டும். ஞாயிறு, வியாழன் இந்த 2 கிழமைகளில் ஏதாவது ஒரு கிழமையை மட்டும் தெரிவு செய்து கொண்டு இந்த பரிகாரத்தை செய்து கொண்டே வாங்க. கண்டிப்பாக இந்த 6 வாரம் முடிவதற்குள் உங்கள் எதிரி இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார். மறுநாள் அந்த சாம்பலை ஓடும் நீர் அல்லது குப்பையில் போட்டுவிடுங்கள்.
பிறகு அந்த தூபக்கல்லினை சுத்தமாக கழுவிவிட்டு மீண்டும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படியும் இல்லை என்றால் புதிதாக ஒரு தூபக்கல்லினை வாங்கி கொள்ளுங்கள். இது மிகவும் சூப்பரான ஒரு பரிகாரம். நம்பிக்கையோடு செய்யுங்கள். யாரை நீங்கள் எதிரியாக நினைக்கிறீர்களோ கண்டிப்பாக அவர் உங்களை விட்டு தலை தெறிக்க ஓடிவிடுவார். தேவைப்படுபவர்கள் நம்பிக்கையோடு இந்த மெத்தட்டை செய்திடுங்கள். கண்டிப்பாக அதற்குண்டான முழு பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்கும் நீங்கள் இதை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களின் பதிவுகளுக்கு உங்களின் ஆதரவு என்றென்றும் தேவை என்றும் நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.